தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. விருச்சக ராசி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமா செய்யக்கூடியவங்க. அனைத்து விஷயங்கள்லயுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க. எல்லா விதங்களிலுமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மத்தவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நடந்துப்பாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலீங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்க போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்க கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. என்ன ஒண்ணுனா எல்லார்கிட்டையுமே மனசுல இருக்கிறத பட்டு படான்னு பேசுறதுனால மத்தவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பா மட்டும்தான் தெரிவாங்க. ஆனா இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்குமே இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கக்கூடாது. குறிப்பா எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணுங்கிறத நினைக்கிறத viruchigam ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு அதிகமா பகிர்ந்து கொடுத்தாலும் இவங்க பெருசா வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏன்டா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, ஏமா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பெருசா கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தான் சாப்பிட்டு போறாங்க, சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படிதான் சாகுற வரைக்கும் இருக்குங்க. இவங்க இப்படிதான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனாலதான் இன்னைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையும் இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டும் வாழ்ற மாதிரி தெரிஞ்சாலும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. கடவுள் கிட்ட வேண்டணும்னாலும் மழை மாறி பெய்யணும், இந்த உலகமே செழிப்பா இருக்கணும், எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன். ஏன்னா விருச்சகத்துடைய குணம் இப்படிதான். பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க கிட்ட பழகி பார்க்கறது, பழகி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவும் இருக்காதுங்கிறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இது நடந்தே தீரும்னு போட்டிருக்கேன்.
சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 26ஆம் தேதியில ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. அப்ப எது வரைக்கும் அங்க இருக்க போறார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை. சோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறார். அப்போ குரு சுக்கிர இணைவு நடக்குதுங்க. அப்ப இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 இருந்து 31/7/2025 வரை மிருக சீரிஷ நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவாருங்க. 12/8/2025 இருந்து 20/8/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். சோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்? 26 நாட்கள் ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை அந்த சுக்கிர பகவான் குருவோடு சேர்ந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்றார். அப்போ இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா ஏழுக்குரியவர், திருமண ஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கார் இந்த 26 நாட்கள். சோ என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் 8ல மறைகிறாருங்க. அப்ப சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் 8 தான். அப்போ திருமண ஸ்தானத்தின் அதிபதி போய் 8ல மறையுது. 7க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், கணவன் அல்லது மனைவியுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது வேலையோ, அதாவது கணவன் மனைவிக்கு ஒரு வேலையோ ஒரு சொத்தோ நிச்சயமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பாக்குதுங்க. அப்போ குரு சுக்கிர இணைவு, இரண்டு பணக்கார கிரகங்கள் இணைகிறது. அப்போ மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். சோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன? ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல நல்ல பணம் வரும், பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, லாட்ரியில வரக்கூடிய அமைப்பு, அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது எப்பவோ கொடுத்து வைத்த ஒரு இடத்துல கொடுத்து வச்ச பணம் வரல வரலன்னு இருந்தவங்க திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இப்படி மறைந்திருந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்ப அதுல சக்சஸ் கொடுக்கும், பணத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்கும் அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த குரு தனக்கார கிரகம், சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரன். ரெண்டு பேரும் இணையும் போது தனத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க.
எங்க பாக்குது? தனஸ்தானத்தை பாக்குது. அப்போ பொருளாதார உயர்வு உண்டுங்க. நீங்க எந்த தொழில் எந்த வேலை எதுல இருந்தாலும் இந்த காலகட்டம் பணம் செட்டில் ஆகக்கூடிய, பணத்தால் நீங்க எதையெல்லாம் வாங்கணும், குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினைச்சீங்க அதெல்லாம் வாங்கலாம். ஸோ பணம்ங்கிறது உண்டு. அதே சமயத்துல விரயமும் உண்டு. 8ல இருக்கா, அப்ப 8ஆம் இடம் 12ஆம் அதிபதியா, அப்ப பணமும் வரும் விரயமும் ஆகும். அப்ப சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்போ 12ஆம் அதிபதியாக இருந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது, அதாவது கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த அமைப்புக்கு ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு அப்படின்னா, வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கட்டாயமா கிடைச்சிரும். அப்ப என்ன பணம் கிடைக்கும், பணம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்ப உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்க வேலையை அமைச்சு கொடுக்குங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு, சரிங்களா? அடுத்து 8ல போய் 2 சுபகிரகங்கள் 8ல போய் மறைந்து இருக்கிறதுனால என்ன, உங்களை ஊரை விட்டு வெளியே நகர்த்துறாங்க. ஊரை விட்டு வெளியே நகர்த்தும் அப்படின்னா வேலைக்காக தொழிலுக்காக ஊரை விட்டு சொந்த ஊரை விட்டு நகர்தல் அப்படிங்கிற அமைப்புங்க. அப்ப எங்க ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் டிராவல்ங்கிறது உண்டுங்க. அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணுங்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு சக்சஸ் கொடுக்கும், விசா கிடைச்சிருங்க, திடீர் வேலை கிடைச்சிரும், திடீர்னு வெளிநாடு பயணம் எல்லாமே இந்த 26 நாட்களை டக்கு டக்கு டக்குன்னு நடக்குங்க. அப்ப வெளிநாட்டு முயற்சிகள் இருக்கக்கூடிய அத்தனை விருஷகத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வழிகளோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், கடன் இருக்கு, கடனை தீர்க்கிறதுக்கான முயற்சியில இறங்குவீங்க, அதுல சக்சஸ் பண்ணிடுவீங்க. அல்லது எதிர்ப்பு பகை, இது நமக்கு வேண்டாம்ப்பா, வம்பு வழக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, பட் அதிலிருந்து சொல்யூஷன் அரைவல் கிடைக்குங்க, அதுக்கான முயற்சியில இறங்குவீங்க. எதிரிகள் விலகிடுவாங்க, ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க, அல்லது நீங்க அவங்கள விட்டு விலகுவீங்க. ஸோ இதுல ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்துல ஹெல்த் விஷயத்திலையுமே கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா 8ல போய் உட்கார்ந்துருக்கான், அப்போ குரு சுக்கிரன் ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும், சுகர் கொடுக்கும். ஹெல்த்தை பார்க்கணுங்க. வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிற்று ஜீரணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சுக்கிரன் போய் 8ல மறைஞ்சிருக்கிறதுனால காதல் இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். காதலில் பிரச்சனை, கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்வது நல்லதுங்க அப்படிங்கிறதையும் மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காருன்னா, சுக்கிரன் இதே மாதிரி 6 8ஓட 6ஆம் இடத்துல அல்லது 8ஆம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. அந்த சுக்கிரனோட குருவோட இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்க. குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில தொடர்போ பார்வையோ எப்படியோ இருந்துச்சுன்னா சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் கட்டாயமா இருக்கு. இல்ல அல்லது சுக்கிரனோட சந்திரன் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சுகர். ஸோ இது ரெண்டுல ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா சுகர் வருவதற்கான வாய்ப்பு. அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 26ல இருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை பயணம் பண்ணார். செவ்வாய்ங்கிறது லக்னம், உங்க ராசியை. அப்போ நீங்க ஹெல்த் விஷயத்துல அந்த காலகட்டத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். செவ்வாய் ஆறுக்குரியவன். செவ்வாய் ஆறுக்குரியவன்கிறதுனால உங்களுக்கும் சரி அல்லது மனைவிக்கும் சரி ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா அதை பார்த்து சரி பண்ணிக்கணும். நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையுமே சண்டை சச்சரவு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. மனைவியை நன்றாக பார்த்துக்கணும். மனைவி நன்றாக பார்த்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போறது இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை ராகுவோட நட்சத்திரத்துல, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் பயணம் பண்றார். அப்ப ராகு 4ஆம் இடத்துல இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல வீட்டை வாங்கலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு உருவாகும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இரவு நேர பயணங்கள் இதெல்லாமே தவிர்க்கணும், முற்றிலும் தவிர்த்தணும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றார். பாத்தீங்களா, ராகு 4ஆம் இடம் என்கின்ற வாகனஸ்தான அந்த இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கு. அப்போ இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது இந்த விருச்சக ராசிக்கு நல்லது. இன்னொரு நெகட்டிவ் என்னன்னா, இந்த சுக்கிரன் 8ல இருந்து ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்ணும்போது ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்திலையுமே, பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், குரு சுக்கிரன் இணைவு பொருளாதாரத்துக்கு நல்லது. அதுல எந்த கெட்டதும் உங்களுக்கு உருவாக போறதில்லை. ஏன்னா ரெண்டு சுப கிரகங்கள், ரெண்டும் பணக்கார கிரகங்கள். ஆனா உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுவார். அப்போ ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்டது. அப்ப குரு வந்து கிழக்க நோக்கி போனார்னா சுக்கிரன் மேற்க நோக்கி போவார். அப்ப என்ன எதிர்த்தன்மை இருக்கும். அப்ப கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா இரண்டாம் இடத்தை பாக்குறப்ப அப்ப குடும்பத்துல கருத்து வேறுபாடு வராமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த விருச்சகராசி அன்பர்கள், மேடம் எனக்கு லக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா 8ல இருக்கார்ல, 8ங்கிறது ஒரு வழி கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதும் லக்கை கொடுக்கிறதும் ஒரு ஜாக்பாட் கொடுக்கிறதும் எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்கிறதும் இந்த 8ஆம் இடம் தான். ஸோ நிச்சயமா அது ஏதாவது ஒன்று நிச்சயமா நடக்கும், நல்ல விஷயங்களா நடக்குங்க. பாசிட்டிவ் எண்ணங்களை செயல்படுத்துங்க. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு சுக்கிரன் இணைவு காரணமா ஸ்ரீரங்கம் போய் வழிபாடு செய்யறது ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. உங்களால முடியாதவங்க குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவுமே ஒரு நல்ல சிறந்த வழிபாடு தான், சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்ப்புகள் குறையும், எடுத்த காரியத்துல ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், வழக்குகள் தகராறுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே மிகவும் அக்கறை காட்டுவீங்க. அதே வேளையில் கடுமையான முயற்சிகளும் தேவைப்படுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உற்சாகமா காணப்படுவீங்க. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன கசப்புகள் மாறும். குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவதன் மூலம் அவர்களிடம் நன்மதிப்பை பெறுவீங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு பணிகளில் கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடியுங்க. அரசியல் துறையினருக்கு மனோதிடம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் காண்பதில் வேகம் காட்டுவீங்க. எதிலும் உற்சாகத்துடன் ஈடுபடுவீங்க. அடுத்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அப்படி பார்க்கும்போது விசாக நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் காரிய தடைகள் நீங்கும், நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும், தன்னை தானே உயர்த்தி கொள்வதுடன் பிறரும் உயர பாடுபடுவீங்க, மனோதைரியம் கூடும், எல்லா வகையிலுமே சுகம் உண்டாகும், முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகரிக்கும், வயிறு கோளாறு உண்டாகலாம், தூக்கம் குறையும், எதிர்பாலினத்தரின் நட்பு கிடைக்கும், அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும், முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல இருந்த மெத்தன போக்கு மாறுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லதுங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் கேட்டுக்கோங்க. குலதெய்வத்தை வணங்கி வர குடும்ப பிரச்சனை தீரும், காரிய வெற்றி உண்டாகும், தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம். இந்த குரு சுக்கிர இணைவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கவனமாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.